எங்க இதுக்கு அடியில இருக்கா?
இந்த அங்கே
படிக்கல.
வாங்கணும். படிக்க கீழே அந்த அந்த கல்லை அடிக்க அந்த அந்த ஆழ்த்துக்கல ஆ அதில் உள்ள
ஆமா, அந்த இருக்குண்ணா. ம், இருக்கு. இப்படி டைரக்டா இதுக்குள்ள இருந்துச்சா? ஆ ஆ ஆ ஆ
இல்லைண்ணே, அங்கிட்டு இருந்து வந்து இந்த முள்ளுக்குள்ள இருந்துச்சு. முள்ளுக்குள்ள வந்து வந்து இப்போ படிக்கல ரெண்டு பேரும் உட்காந்து வந்தாங்க.
ஆ ஆ ஆ
அவங்க உட்காந்தோடனே அப்படியே முள்ளுக்குள்ள இருக்கு கிளச்சி விட்டா அப்போ போயிரு கிளச்சி விட்டோன்னே அப்படி சல்லுன்னு வந்து வீட்டுக்கு வந்து வந்துருச்சு.
சரி சரி.
அது ஓப்பனாக தானே இருக்கு.
ஆ தள்ளி, ஆ நீங்கள் தள்ளிக்கோங்கண்ணா.
அது அது ஓப்பனாக தான் இருக்கு, உள்ள வந்துடும்.
இல்லை இல்லை, அது நான் பார்த்துக்கிறேன். சரியான பெருசா. ஆ கொஞ்சம் அங்கிட்டு போங்க.
படியில் உட்காந்துருக்காங்க ரெண்டு பேரும்.
அவங்க வெளியில போக சொல்லிடுங்க, தள்ளி அவங்கள மட்டும். அங்கிட்டு ஏன்னா தள்ளியே நில்லுங்க. ம், நல்ல பெருசு.
பெருசா இருக்கு தள்ளி.
இல்லை அப்படி போடா. வா, சரியான பெருசா இருக்கா? கரெக்டாக தான் இருக்கேன். கொஞ்சம் மூவ் ஆகுங்க.
ஆ
இவ்வளவு கிளீனா இருந்து நான் இது வைக்கும் போது இது இருக்கும்போது இப்படி வந்துருச்சு. அது
குச்சி
அதாவது ஆள் இருந்ததுனால இங்கிட்டு வந்துச்சு.
மூட்டை
படியில் உட்காந்துருக்காங்க. தாங்க மாட்டாங்க.
ஒண்ணுமே பண்ணல, எதுக்கு இப்படி கோவப்படுற?
அதுக்குள்ள குத்த முடியாதா?
ம், அப்படி மூவ் மூவ் பண்ணுப்பா கொஞ்சம். அப்படி ஆ அப்படி மூவ் பண்ணு. போயா அங்கிட்டு போயா, இங்கே அங்கிட்டு போயா.
ஓட்டர் அது ஓட்டர்.
ம், எது ஓட்டை? ஓ, இது ஓட்டை இருக்கா?
சரியான சவுண்டு, பயங்கர சவுண்டு வருது. சேஃப்டிக்காண்டி பின்னி நிற்கிறானே.
ம்.
ஃபோன் பண்ணாதான் பிடிக்க முடியும்.
ம், அந்த பையனை வர சொல்லுங்க.
சொல்றேன், கூப்பிடுறாங்க போ.
பார்த்துக்கோங்கப்பா, எவ்வளோ சவுண்டு பாருங்க, எவ்வளோ பெரிய பாம்பு. பிரதர் நீங்கள் படியில் ஏறிட்டுக்கோங்க, ஏன்னா இந்த சைடு வெளியே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ம் ம் சரி சரி, வா வா வா. எதுக்கு இவ்வளோ தூரம் போகிற? அந்த சைடு நீ போகும் போத வா, பயப்படாத பயப்படாத. நீ கம்பு எடுத்தா பயப்படுவேன்னு தெரியும், அதுக்கு தான் கம்பே எடுக்கிறது இல்லை. கம்பு வந்து இந்த இடத்துல இருக்கு. சரி சரி, அவ்வளோதான் அவ்வளோதான் நாகராஜா, அவ்வளோதான் அவ்வளோதான். சரி போ போ போடா. ஆ ஆ அங்கிட்டு போடா, கொஞ்சம் போடா, பாதை இல்லையா? அப்படி போடா அப்படி போடா. அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா தங்கம், ஒன்றும் இல்லடா ஒன்றும். ஆ தள்ளுங்க பிரதர், அமைதியா இருங்க ஒரு நிமிஷம். வாயா வாயா, ஒன்றும் இல்லை, வாயா வாயா வாப்பா வாயா தங்கம் வா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, வாயா வாயா, தள்ளிலுங்க. ஒன்றும் இல்லைப்பா ஒன்றும் இல்லைப்பா ஒன்றும் இல்லை. அந்த டூ வீலரை மட்டும் தள்ளி நிப்பாட்டுங்க பிரதர். இந்த டாகை கொண்டு போங்க, இந்த டூ வீலரை தள்ளி நிப்பாட்டுங்க. சரிடா, அவ்வளோதான்டா. இதுக்கு எதுக்குடா எவ்வளோ போய் பயப்படா? டூ வீலர் நல்லா தள்ளி கொண்டு போய். பிரதர், வாளியில தண்ணி இருந்தா கிடைக்குமா? ஆ ஆ சரியா, சரி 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 சரி, இருப்பா இருப்பா. எதுக்கு பயப்படுற நீ முத? ம் சரி, நில்லு நில்லு, அவ்வளோதான். ம் நில்லு நில்லு. சரி, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ அவ்வளோதான்ப்பா அவ்வளோதான். அப்புறம் எதுக்கு பயப்படுறீங்க? அங்கே மட்டும் அவ்வளோ கோவப்பட்டீங்கல்ல. ம் அங்கே வச்சிருங்க சாக்லேட். ஒரு கயிறு கட்டுறதுக்கு மட்டும் கயிறு இருக்கு. ம் சரி, இருங்க இருங்க. கோவம் இவ்வளோ கோவம் உங்களுக்கு?
ஏன் தருவானே? கயிறுதா?
இந்தா எடுத்து.
நில்லு வரேன்.
இது ஓகேவாண்ணே?
செகண்ட்ஸ் மாதிரி ஆ ஆஹா ஆஃப் பண்ணிட்டு. ஆ இது ஃபைனல் ஃபைனல் ஃபைனல். அவ்வளோதான் அவ்வளோதான். ம் ஓகே சரி போகலாம் இரு. ஏன் அங்கே கோவப்பட்டீங்க இப்போ கோவப்பட மாட்டீங்க? ம் போ உள்ளே போ. அப்புறம் மண்ணாக இருக்குது, தண்ணியில் போட்டதே வேஸ்ட்டு. ம் போங்க உள்ளே போங்க.
கோழியில இந்த அது கீழே அதிகமா மற்ற எல்லா கோழியும் மாடி கூடி போச்சோம்.
ம் ம் ம்
அந்த அம்மா சொன்னாங்க.
இதை பார்க்கவுமேவா? சரியான ஆள்ரா. சரி முரட்டாள். இல்லை அதெல்லாம் சுதாரிச்சு போயிருப்பாங்க.
இந்த குழாயில
பார்த்தோன்னே
அங்க பார்த்தீங்க.
நாங்க உள்ள படியில உட்காந்துருந்தோமே.
சரி சரி.
பஸ்ல அந்த சைடுல வந்துச்சு.
ஆ ரைட்.
மறுபடியும் அப்படியே கீழே இறங்கிட்டோம். முள்ளுக்குள்ள போய் நின்றுச்சு.
சரி,
சரி அதை எடுத்து விட்டா அப்ப அங்கிட்டு போயிரும் நினைச்சு எடுத்தோம்.
இப்படி வந்துருச்சா?
சரி இப்படி வந்துருச்சு. அப்புறம் இந்த கிராஸ் பண்ணி உள்ள
இல்ல இப்ப இந்த கல்லெல்லாம் இப்ப இது எதுக்காக இப்படி அடுக்கி வச்சிருக்கீங்க இங்க?
சும்மா அந்த கோழி கூடு கட்டோன்னு அடுக்கணும்.
ஆ ஆ ஆ இதை பூரா எடுத்துருங்கக்கா.
இப்ப எடுத்து விட போறோம் இதை பார்த்தது பிறகு. ஆமா.
ஏன்னா நம்ம பார்த்துட்டே நீங்க இப்ப பார்க்காம இங்க வந்து தங்கி தங்கி இருப்பான்.
ஆஹ் ம் ம்.
நீங்க கேஷுவலா பாத்ரூம் போக வருவீங்க வைப்பீங்க.
ஆ ஆமா.
நம்ம தெரியாம மிதிச்சிட்டோம்னா அது சிக்கலாயிரும். ஏன்னா நம்ம அதுக்கான இடங்கள்ல வேற இருக்கோம்.
ஆ ஆ
ஸோ அதனால இதை கண்டிப்பா நீங்க தவிர்த்துடணும்.
ஆ சரிங்க, எடுத்துறோங்க.
கண்டிப்பா இங்க அங்க வந்து படுத்துக்கிருவேன், இங்க கூட படுப்பான்.
ஆ ஆ.
நீங்க பாத்ரூம் போறப்ப வருவீங்க, தெரியாம மிதிச்சிட்டாதான் கிடைக்கும்.
அதான் இதை போய் கிளியர் பண்ணிக்குவோம். ஆ ஆ ஆ
பாம்புகள் வந்து அதுதான் நம்மளை தேடி வந்து கடிக்க போறதுல ஒரு பயத்துலயும் அதை அடிக்க போறாங்க அப்படின்ற ஒரு.
ம். ஆ சரிங்க.
நன்றி.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க.